ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். மேஷ ராசிக்கு இரண்டாம் இடமான ரிஷபத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு வர்ற குரு தன்னுடைய நேர்கதியில இருந்து வக்ரகதிக்கு மாற போறாருங்க. வக்கர குருவால மேஷ ராசிக்கு நன்மையா இல்லை தீமையான்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவையும் பாருங்கள். மேஷ ராசிக்கு குரு பகவான் பாக்கியஸ்தானமான 9ஆம் வீட்டிற்கும் விரயஸ்தானமான 12ஆம் வீட்டுக்கும் அதிபதியாக வர்றாருங்க. ஒரு திரிகோணஸ்தானம், ஒரு மறைவு ஸ்தானம். இயற்கையிலேயே உங்கள் ராசிநாதனான செவ்வாய்க்கு குரு அதிநட்பு உறவுடையவர். அதாவது செவ்வாயும் குருவும் நண்பர்கள். அப்படி இருக்கும்போது என்னதான் குரு விரயஸ்தானத்துக்கு அதிபதி ஆனாலும் மேஷ ராசி மேஷ லக்னக்காரர்களுக்கு பெரிய கெடுதல்களை குரு செய்யறதில்லைங்க. இப்படி உங்கள் ராசிக்கு நல்லது செய்கிற குரு பகவான் வர்ற அக்டோபர் 9ஆம் தேதி அவரோட நேர்கதியில இருந்து வக்கரகதிக்கு போறாருங்க. சார், இதை குரு வக்ர பெயர்ச்சின்னு சொல்கிறீங்களே, அப்போ குரு பெயர்ச்சி ஆகிறாரான்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லைங்க. வக்கிரம் அப்படிங்கிறது ஒரு கிரகத்துடைய மாறுபட்ட நிலை தான். குருவுக்கு நேர் எதிர் வீடுகளில் சூரியன் வரும்போது குரு வக்ரகதி அடைவாருங்க. அதாவது குருவுக்கு 6, 7, 8 சூரியன் வர்ற நிலையில் இது நடக்கும். சில நேரங்களில் 5ஆம் வீட்டில் சூரியன் இருக்கும்போதே இந்த வக்கர நிலை ஆரம்பிச்சிடும். அப்படித்தான் இந்த வருடம் அக்டோபர் 9ஆம் தேதி நடக்கக்கூடிய வக்ர பெயர்ச்சியால் குரு பெயர்ச்சி ஆகி ரிஷபத்தை விட்டு போக மாட்டாருங்க. ஆனால் ரிஷபத்துக்குள்ளேயே வக்ரகதியில் சஞ்சாரம் செய்வார். வக்ரகதியில் இருக்கிற கிரகம் பாகையில் பின்னோக்கி செல்லும், அதாவது டிகிரியில் பின்னோக்கி செல்லும். எடுத்துக்காட்டாக ஒரு கிரகம் ஒரு ராசியில் 29 டிகிரி கடந்து வந்திருக்குன்னா வக்ரகதியில் ரிவர்ஸில் போகும். அதாவது 29 டிகிரியில் இருந்து 28, 27, 26 இந்த மாதிரி பின்னோக்கி போகும். குரு சில நேரங்களில் முன்னாடி ராசி கூட போவாருங்க. ஆனால் இந்த வருஷம் குரு தன்னுடைய வக்ரநிலை முழுவதையும் ரிஷபத்திலேயே சஞ்சாரம் செய்கிறாருங்க. மேஷ ராசிக்கு தனம், குடும்பம், வாக்கு இதையெல்லாம் குறிக்கக்கூடிய இரண்டாம் வீட்டில் குரு நேர்கதியில் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்த மே முதல் செப்டம்பர் வரையிலான 5 மாதங்களும் மேஷ ராசிக்காரர்களுக்கு பொருளாதார ரீதியாக ரொம்பவே சிறப்பாக இருந்துச்சுங்க. சிலருக்கு பெரிய வருமானம் எதுவும் இல்லைனாலும் வர்ற வருமானமே போதுமானதாக கையை கடிக்காத நிலையில் இருந்துச்சுங்க. சிலருக்கு வெளியூர் வெளிநாடு சென்று அங்கே தங்கியிருந்து பணம் சம்பாரித்து சேர்த்துட்ருக்கீங்க. குடும்பத்திலையும் சரி சமூகத்திலையும் சரி உங்கள் பேச்சுக்கு உங்கள் வார்த்தைக்கான மரியாதை இருந்துட்டு வருது. குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு 6ஆம் வீடு, 8ஆம் வீடு, 10ஆம் வீடுகளுக்கு விழுறதுனால கடன் தொல்லையில இருந்து விடுதலை, தொழில் லாபம், தொழில் முன்னேற்றம், வேலையில பதவி உயர்வு, சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை, திடீர் பணம் போன்ற நல்ல விஷயங்கள் அப்பப்போ நடந்துட்டு இருக்குங்க. இந்த வக்கர குரு பெயர்ச்சியால் என்னெல்லாம் மாறப்போகுதுன்னு பார்க்கலாம். குரு வக்கர பெயர்ச்சி மொத்தமாக 119 நாள் நடக்குங்க. அதாவது 119 நாட்கள் குரு வக்கரமாக இருப்பார். அக்டோபர் 9ஆம் தேதி 2024ஆம் வருஷம் தொடங்கி பிப்ரவரி 4ஆம் தேதி 2025ஆம் வருஷம் தான் வக்கர நிவர்த்தி ஆவார். ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை இந்த 4 மாதங்கள்லையும் குரு வக்கர நிலையில் இருப்பார். வக்கர நிலையில் இருக்கிற குரு அவருடைய ஆதிபத்தியத்தையும் இருக்கிற வீட்டையும் பாதிப்பாருங்க. நம்ம முன்ன பார்த்த மாதிரி ஆதிபத்தியம்னு சொன்னால் மேஷ ராசிக்கு தந்தை, பயணங்கள், குரு, அதிர்ஷ்டம், பாக்கியம், பதவி, தர்மம், மதம், தந்தை வழி உறவுகளான பங்காளிகளை குறிக்கிற குரு வக்ரமாகி மேஷ ராசிக்கு இரண்டாம் வீடான தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால முதல் விஷயமா தந்தையோடும் தந்தை வழி உறவுகளோடும் கருத்து வேறுபாடு, வாய்த்தகராறு போன்றவை நடக்கும். அதாவது பங்காளிகள் கூட பிரச்சனை. ஏன்னா இரண்டாம் வீடுங்கிறது வாக்குஸ்தானமும் கூட. எது மாதிரியான பிரச்சனை நடக்கும்னா பணம், பூர்வீக சொத்துக்கள் இவை சம்பந்தமான வாக்குவாதங்கள் நடக்கும். வெளிநாட்டுக்கு போயிருந்து பணம் சம்பாதிக்கிற சிலருக்கு கட்டாயம் நாடு திரும்பக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. வேலை இடத்துல உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாராட்டுகள் மற்றவங்களுக்கு போகும். கடந்த 5 மாதங்கள் கையில் நல்ல பணப்புழக்கம் இருந்திருக்கும். இப்போ வக்கரமாக போகிற குருவால் பணத்தடை, அதாவது இன்கமே பிரச்சனையாகலாம். பணம் கைக்கு வந்து செலவாகிறது வேற விஷயம். ஆனால் பணம் கைக்கு வர்றதே சிரமமாக இருக்கிற நிலை இந்த 119 நாட்களில் ஒரு சில மேஷ ராசிக்காரர்களுக்கு வர வாய்ப்பு இருக்குங்க. பண விஷயத்தில் உங்களுடைய நல்ல பேருக்கு சில பிரச்சனைகள் வரும். அடுத்து அயனசயனஸ்தானமான 12ஆம் வீட்டுக்கும் குருவே அதிபதியாக வந்து இரண்டாம் வீட்டில் வக்ரமாகிறதால சிலருக்கு குடும்பத்தை பற்றி கவலைகள் எழும். அரசு அபராதம், அதாவது அரசாங்கத்துக்கு அபராதம் கட்டக்கூடிய சூழ்நிலை சிலருக்கு ஏற்படுங்க. கடன்கள் எல்லாம் அடைபடும். தாம்பத்திய வாழ்க்கையில் இருக்கிற கணவன் மனைவிக்குள்ள சிறிது பிரிவு ஏற்படும். தாத்தா பாட்டிகளுடைய ஆதரவு மேஷராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சிலருக்கு ஆங்கிள்னு சொல்லக்கூடிய கால் பாத மூட்டு பகுதியில் சில பிரச்சனைகள், வலிகள், சுளுக்கு போன்றவைகள் ஏற்படலாம். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். மேஷராசிக்காரர்கள் இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலத்தில் வெளியே போகும்போது தங்களுடைய உடைமைகளை பத்திரமா பார்த்துக்கணும்.
முக்கியமாக பர்ஸு, மொபைல் போன்ற விஷயங்கள். சிலருக்கு பணம் கூட மறந்து விட்டுட்டு வர்றதுக்கோ இல்லை திருடப்படுவதற்கோ வாய்ப்பு அதிகம் இருக்குங்க. குரு வக்கரமாக இருந்தாலும் நேர்கதியில் இருந்தாலும் குருவுடைய பார்வைக்கு பலன் ஒன்று தான். குரு பார்வை விழற இடம் நன்மை செய்யும். அதனால குரு பார்வைக்கான பலனில் இந்த வக்கர பயிற்சியால் எந்த மாறுபாடான பலன்களும் இல்லை. சூரியன் குருவுக்கு நேர் எதிர் வீடான விருச்சிக ராசிக்கு வர்ற கார்த்திகை மாதம் சிவராஜ யோகா அமைப்பு வர்றதுனால கார்த்திகை மாதம் திடீர் பணவரவு, குடும்ப சுற்றுலா போன்ற விஷயங்கள் கொஞ்சம் ஆறுதலாக இருக்குங்க. மற்றபடி குரு வக்கிரமாகிறது உங்கள் ராசியுடைய யோகாதிபதி வக்கிரமாகிறதுனால பெருசாக நல்ல பலன்களை எதிர்பார்க்க முடியாதுங்க. அதுவும் 9ஆம் வீட்டுக்கு 6ஆம் வீட்டில் மறைஞ்சு அவர் வக்கர நிலை ஆகிறதுனால சாதக பலன்களை விட பாதக பலன்தான் அதிகம் இருக்கும். இந்த வக்கர காலகட்டத்திலேயே உங்கள் ராசி அதிபதியான செவ்வாயும் அக்டோபர் 20ஆம் தேதி கடகராசிக்குள்ள பெயர்ச்சி ஆகிறாருங்க. அங்கே வந்து அவர் நீச்சமாகி ஸ்தான பலத்தை இழக்கிறாரு. வக்கர குருவுடைய பலன்கள் உங்களை பாதிக்காமல் இருக்கிறதுக்கு வியாழக்கிழமை வரக்கூடிய குரு ஓரை காலத்தில் முருகர் கோவிலுக்கு சென்று செண்பக பூக்களால் முருகரை அர்ச்சனை செய்து வழிபடுங்க. எல்லாம் நல்லதே நடக்கும். இங்கே சொல்லப்பட்ட பலன்கள் கோச்சார பலன்கள் தான். மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்கும் எல்லா பலன்களும் பொருந்தி வராது. ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்கிற கிரக நிலைகளை பொறுத்தும் நடக்கக்கூடிய தசைகளை பொறுத்தும் பலன்கள் மாறுபடுங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதக ஆய்வுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற மெயில் ஐடியவோ வாட்ஸ்அப் நம்பரையோ கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் மேஷ ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.